டீம் கேப்டன் சப்ஜெக்ட் உட்காந்துருக்க மாட்டு கயிறு வாங்கலாமாண்ணே? ஓகே அண்ணே, மாட்டு கயிறு வாங்கலாம். அண்ணே இந்த ஸ்டேஜுக்கு முன்னாடி இருக்கிற ஓரமா வாங்கண்ணே, கோச்சுக்கிறாம. Okay, your time start now. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் நெற்குப்பை ஆரம் சுந்தரம் அவரது பறவை காளை. அந்த காளையினை அடக்கியே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வள வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் நத்தம் பாரதி சார்பாக திண்டுக்கல் மாவட்டம் நத்தம் பட்டிணம்பட்டி கருப்பர் குழு வீரர்கள் மிக துட்டிப்புடன் வள வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசுத்தவனை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா, தன்னுடைய 50வது களத்திலே களம் இறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காளை சிவகங்கை மாவட்ட நெற்குப்பை ஆரம் சுந்தரம் அவரது பறவை காளை.
சிறப்பு மிக்க வீரர்களா.
அந்த காளையின் அடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு நத்தம் பாரதி சார்பாக திண்டுக்கல் மாவட்டம் நத்தம் பட்டிணம்பட்டி கருப்பர்கள் வீரர்கள் மிக துட்டிப்புடன் வள வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
தீட்டி அடியுங்க, கை தட்டுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் அருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை இலை நாட்டிட
ஐம்பறிவு உள்ள ஒற்றை காளையா,
ஆறறிவு படைத்த 9 வேங்கையா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா,
அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா?
சத்தமா இல்லை முத்தமா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா. சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்க.
இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியில் களம்பதிப்பதற்காக திருப்புவனம் புதூர் நந்தா காளி சேர்வை மருது காளை. அந்த காளையை எதிர்கொள்வதற்காக GM Udaya Velu brother சார்பாக RS சூப்பி நினைவு குழு வீரர்கள். அதற்கடுத்தபடியாக ஏ புனவாசல் மாயக்கிழவன் சார்பாக கிடாத்திற்கை தருமமுனீஸ்வரர் கோவில் காளை மடப்புரம் PSK Bhadrakali Amman ஆயத்தப்படுத்திகள். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
பரிசுத்தவனை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காளையின் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, இன்றைய வீரம் அந்த வரலாறு பதிக்க போவது ஒரு காளையா.
சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா. நாளைய வரலாறு 9 வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள் உங்களது கரகோசை.
கை தட்டுங்க. வீரர்கள் ஊக்கம் அருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலை நாட்டிட
நாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்க, உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் அருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசை எட்டி பறிப்பதற்கு காலையா காளையர்களா என பொறுத்திருந்து பார்ப்பா.
அள்ளி மலரெடுத்து அசராது நான் தொடுக்க சொல்லி சொல்லி தீர்த்தாலும் சொந்த ஊர் வீரம் தீராது என்பதற்கு இணங்க
அஞ்சாத அஞ்சூர் நாடு மண்ணுதா எங்க ஊரு. அந்த அழகு சீட்டியை கைதட்டிய வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள்.
காளையா.
வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர். மாட்ட விட்டுருங்க, மாட்ட விட்டுருங்க. ஓகே. நடந்து முடிந்த சுற்றில் திண்டுக்கல் மாவட்டம் நத்தம் பாரதி சார்பாக பட்டிணம்பட்டி கருப்பர் குழு வீரர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது. என்ன கையோட பைசா வாங்கிட்டு.